வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் செந்துறை பக்கத்தில் இருக்கின்ற நக்கம்பாடி என்ற கிராமத்தில் தான் இருக்கோம். நக்கம்பாடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஊர்காத்த அம்மன், பாப்பாத்தி அம்மன், கருப்புசாமி, வலம்புரி விநாயகர் கோவிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம், சக்தி வாய்ந்த ஆலயம்தான் இந்த ஊர்காத்த அம்மன். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குல தெய்வமாக இதை வந்து வணங்கி வருகின்றனர். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய துணைவியாருக்கு இது குலதெய்வம் இந்த ஊர்காத்த அம்மன். அந்த ஆலயத்தை தான் சரி நம்ம இன்றைக்கி உறவுகளுக்கு காட்டுவோன்ட்டு நம்ம இன்றைக்கி நக்கம்பாடி கிராமத்தில் இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கருப்பசாமி ஆலயம். அந்த கருப்பசாமி ஆலயத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி பகவான், அதே போல் வந்து இந்த சூலாயுதம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இது வந்து என்னென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடிய வந்து குதிரை, அதே போல் வந்து அந்த குதிரையை பிடிச்சிக்கிருக்கிற அந்த குதிரை காவலர், அதே போல் இந்த பக்கம் துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் நிற்கிறாரு, அவரும் காவலராக இருப்பார் போல். அங்கே பாருங்கள், வேட்டைக்காக வேட்டைக்கு உதவியாக வந்து அந்த நாய்க்குட்டி பொம்மையும் அங்கே வச்சுருக்காங்க. மிகவும் வந்து இயற்கை எழில் மிகுந்த அந்த இடத்துல இந்த ஆலயமானது அமைய பெற்று இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆலயம்தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊர்காத்த அம்மனும் பாப்பாத்தி அம்மனும் வந்து ஆலயமாக இருக்காங்க, வீற்று இருக்கின்றாங்க. ரெண்டும் வந்து ஒரே இரண்டு கோபுரங்கள், ஆனால் ஒரே மண்டபத்திற்குள்ளே வந்து இரு சாமிகளையும் வந்து அமைய பெற்று இருக்கிறது. மிகவும் சிறப்பான ஒரு தருணமாக இதை நம்ம பார்க்குறோம். இங்கே வந்ததுறையே ஒரு வைப்ரேஷன், நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்துச்சு. பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு இடத்த அப்படி இயற்கையாக, அதே போல் ஒரு பக்கம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குருவிகள் சத்தம், வயல்வெளிகளுக்கு நடுவில் வந்து இந்த ஆலயமானது அமைய பெற்று இருக்கிறது. இப்போ வந்து இந்த கருப்பசாமி ஆலயத்தை தான் உறவுகளுக்கு காட்டுவோம் பாருங்கள் உறவுகளே. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வர்ற அந்த குலதெய்வ வழிபாட்டு நபர்களுக்கு வந்து அந்த இங்கே பூசாரின்னு இருப்பார்ல, அவரோட நம்பரு அதை பார்த்துக்குங்க. வீடியோவில் நம்ம அதையும் காட்டுறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கருப்பசாமி அதோட காவல் தெய்வங்களெல்லாம் இருக்குது. ஏன் கேட்டெல்லாம் திறந்துருக்கு, சில கோவில்கள்லாம் ஆலயம் போட்டுருக்கும்ல, இங்கே வந்து ஏன்னா வெளியூர்லலாம் இருக்காங்க. அப்படி அவங்கெல்லாம் வரும் பட்சத்தில் வந்து எல்லாருமே வந்து சாமி கும்பிடணுங்கிறதுக்காகவே ஆலயத்தினுடைய கேட்டெல்லாம் திறந்தே வச்சுருக்காங்க. பாருங்கள் உறவுகளே, இது வந்து முன் மண்டபத்தின் மேல் வந்து அது விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், அதே போல் இந்த சுதை வேலைகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மண்டபம் வந்து பாப்பாத்தி அம்மன் அவர்களுடைய வந்து கோபுரம் தான். பாருங்கள் உறவுகளே, உறவுகளுக்கு இதை நம்ம காட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம மெயினாக வந்து இதை வந்திருக்கோம். அதே போல் பாருங்கள், பின்னாடி வந்து அந்த இலந்த பழம் மரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரம் தான் அதெல்லாம்.
பாருங்கள் உறவுகளே, இந்த ஆலயமானது உள்ளரிக்க போய் பார்ப்போம் எப்போ குடமுழக்கு விழாலாம் நடந்திருக்கு என்னென்னு. சரி, உறவுகளுக்கு காட்டுவோமேன்ட்டு பார்க்குறோம். பாருங்கள், இயற்கை எழில் மிகுந்த ஒரு இடத்துல வந்து இந்த ஆலயம் அமைந்திருப்பது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. பாருங்கள் உறவுகளே, இது வந்து அந்த பாப்பாத்தி அம்மனுடைய கோபுரம். பின்புறத்தில் நம்ம இருக்கோம். அருமையான ஒரு வர்ண வேலைகளெல்லாம் இந்த ஆலயத்தில் வந்து இந்த கோபுரத்துலலாம் பண்ணியிருக்காங்க. சரி, உறவுகளுக்கு இதை நம்ம காட்டுவோம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், வேப்ப மரம் ஒரு பக்கம் பார்ப்பதற்கே வந்து மெய்சிலிர்க்கின்ற வண்ணத்தில் வந்து இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. இந்த பாருங்கள் உறவுகளே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோபுரம் வந்து ஊர்காத்த அம்மனுடைய கோபுரம். அதான் இப்போ நம்ம அந்த கோபுரம் வழியாக போயிட்டு அப்படியே உள்ளரிக்க போய் நம்ம காட்டுவோம். ஊர்காத்த அம்மனுடைய ஆலயத்தையும் நம்ம காட்டுவோன்ட்டு இப்போ காட்டுறோம். இங்கே பாருங்கள் உறவுகளே, சுதை வேலைகள், வர்ண வேலைகள் எல்லாம் அழகாக அப்படி ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள் உறவுகளே, அந்த வர்ண வேலைகள், சுதை வேலைகள் எல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக வந்து இதில் திட்டமிடலோடு செஞ்சுருக்காங்க. ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் எல்லா பகுதியிலையும் வந்து கோவிலை சுற்றி வந்து வேப்ப மரம், இதே போல் இந்த பூவரசு மரம் மாதிரி இந்த மரம், அதே போல் அந்த இலந்த பழ மரம், இது எல்லாமே வந்து கோவிலை சுற்றியும் இருக்குது. பார்க்கவே வந்து பிரமிப்பாகவும் நல்லா இருக்குது. அதோட வந்து இந்த என்ன சொல்கிறது, வயல் வெளிகளுக்கு இடையில அந்த வந்து பறவைகளுடைய சத்தங்கள் அப்படி இருக்குது. அதே போல் மயில் சத்தம் எல்லாமே இருக்குது. இப்போ நல்லாவே பார்க்கலாம். ஊர்காத்த அம்மனுடைய ஆலயத்தினுடைய இந்த பகுதியில் நிற்கிறோம் நம்ம. பாருங்கள் உறவுகளே, முன் மண்டபத்தோடு அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள், அதே போல் அந்த வர்ண வேலைகள் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது போல் உங்கள் குலதெய்வங்கள் எங்கெங்கே இருக்குன்னு இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் வந்து உறவுகளுக்கு நம்ம காட்டுவோம். இது வந்து வலம்புரி விநாயகர் அப்படின்னு அதோடைய ஒரு சிறிய ஒரு விநாயகர் கோவிலையும் வச்சுருக்காங்க தனியாக. அந்த கோவிலோட மண்டபத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயும் ஒரு கலசம் வைத்து அதற்கும் ஒரு சிறிய கோபுரம் மாதிரி வச்சு அந்த வலம்புரி விநாயகரையும் வணங்கிக்கிட்டு வர்றாங்க. பாருங்கள் உறவுகளே, இதான் உறவுகளே நான் சொன்ன அந்த வலம்புரி விநாயகர். வலம்புரி விநாயகருக்கு தனியாக ஒரு சிறிய கோவிலை எவ்வளோ ஒரு அழகாக பாருங்கள். அந்த விநாயகரையும் குட்டி கோவிலாக எப்படி வச்சுருக்காங்க அது பாருங்கள் உறவுகளே. அதே போல் விநாயகருக்கான அந்த மூஞ்சூர் வாகனத்தையும் பாருங்கள், அதையும் ஒரு சிறிய வடிவில் வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்ல ஒரு பிரமிப்பாக, சின்ன கோவிலாக இருந்தாலும் அதையும் கரெக்டாக அந்தந்த இடத்துல அந்த ஆலயத்தை வச்சுருக்காங்க. பாருங்கள் உறவுகளே, இந்த ஆலயத்து இந்த வலம்புரி விநாயகருக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் மரத்தை பாருங்கள், வேப்ப மரத்தை பார்க்கவே பிரமிப்பாக நல்ல ஒரு பச்சை பசேன்று இருக்குது பாருங்கள். அதே போல் வந்து அப்போ விசேஷம் இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்தெல்லாம் அப்படி சுத்தம் பண்ணி வச்சுக்கிடுவாங்க போல். அதே போல் அந்த வேட்டைக்காரன் அந்த நாயை பாருங்கள். அதே போல் வேட்டைக்கு அந்த வேட்டை குதிரையோடைய செல்லக்கூடிய அந்த நாய் பொம்மை, காவலாளி குதிரை, அதே போல் எங்கே இருங்க சூலாயுதம். அதே போல் பாருங்கள் உறவுகளே, இது ஊர்காத்த அம்மனுடைய உள்ள இருக்க கருவறை அங்கே இருக்குது பாருங்கள் சாமி. அதே போல் அந்த இஷ்ட தேவதைகள், துணை தேவதைகள் பகல் அந்த ஆலயம், அந்த சாமியும் இருக்குது. இதுதான் வந்து ஊர்காத்த அம்மன். இது பாப்பாத்தி அம்மன். இந்த இரு ஆலயத்துக்கு முன்னாடியே மண்டபத்துக்குள்ளே வந்து ரெண்டு சாமியையும் வச்சுருக்காங்க பாருங்கள் உறவுகளே. இது பாப்பாத்தி அம்மன், முன்னாடி கட்டினது ஊர்காத்த அம்மன். இந்த ரெண்டு அம்மனும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதே போல் கும்பாபிஷேகமானது வந்து பாருங்கள் உறவுகளே. நக்கம்பாடி ஊர்காத்த அம்மன், பாப்பாத்தி அம்மன், கருப்பசாமி திருக்கோவில் 2009 கும்பாபிஷேகமானது நடந்திருக்கு. பாருங்கள் உறவுகளே. அப்படியே முன் மண்டபத்தில் அந்த வர்ண வேலைகள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா அழகாக அப்படி பார்க்கவே வந்து மெய் சிலிர்க்கும் வண்ணத்தில் வந்து அந்த வர்ண வேலைகள் எல்லாம் தீட்டியிருக்காங்க. அதே போல் வந்து இந்த சாமிக்கு பாப்பாத்தி அம்மனுக்கு வந்து இங்கே வெளியில் அதே போல் அந்த சூலாயுதம் எல்லாம் அவங்களுக்கு டைரக்ஷன் நேராக நேர் எதிரே இருக்குது. அதே போல் ஊர்காத்த அம்மனுக்கும் அதே போல் அந்த சூலாயுதம் எல்லாம் வச்சு நேர் எதிரே இருக்குது. அப்படியே கிரில் கேட்டெல்லாம் போட்டு பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. ஒரு கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தில் நம்மளும் வந்து உறவுகளுக்கு இதை காட்டியிருக்கோங்கிறதுல மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு ஆலயத்தில் உங்களோடு சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.